ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான ஸ்பாஞ்சி கேக் தான் செய்ய போகிறோம். இதுக்கு மைக்ரோ ஓவன் தேவையில்ல, பட்டர் தேவையில்ல, அதுக்கப்புறம் எண்ணெய், சோடா உப்பு இப்படி எதுவும் தேவையில்ல. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மூணு முட்டை எடுத்துருக்குறோம். முக்கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, வெனிலா எசன்ஸ் வந்து ரெண்டு மூடி சேர்த்துக்கலாம். இதே மாதிரி ஃபஸ்ட்டு முட்டையை நம்ம நல்லா பீட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் க்ரீமியாக வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூனும் சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் அந்த மூடியிலே ரெண்டு மூடி ஊற்றிக்கலாம். சின்னதாக மூடியாக தான் இருக்கும், கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டோம்னா நம்மளுக்கு அந்த கவுச்சி ஸ்மெல்லெல்லாம் இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு வெனிலா எசன்ஸ் இல்லைனாக்கா நீங்கள் வந்து ஏலக்காய் சேர்த்துக்கலாம், அந்த முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கரையிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த பேட்டரை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு க்ரீமி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஏன் ஃபுல்லாக காட்டியிருக்கேனாக்கா, எவ்வளோ நேரம் ஆகும், எவ்வளோ பதமாக நம்ம செய்யணும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான். பாருங்கள், இப்போ ரெண்டாவது தடவை நம்ம சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா சாஃப்டாக வந்துடுச்சு. இப்போ ரெண்டு மூடி அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம மாவு சேர்த்துக்க போகிறோம். மாவு சேர்த்துட்டு ரொம்ப ஸ்லோவாக ஒரே பக்கமாக கலந்து விடுங்க. பாருங்கள், இதேமாதிரி ஒரே பக்கமாக சாஃப்டாக கலந்து விடுங்க. நான் ஸ்பீடாக வச்சுருக்கனால உங்களுக்கு ஸ்பீடாக தெரியுது. சாஃப்டாக நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கங்க. நம்ம வீடியோ வந்து ஷார்ட்ஸ்லேயும் போடுறோம், ஃபுல் வீடியோவும் போடுறோம். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக எவ்வளோ நேரம் ஆகும் அந்த பக்குவத்தில் செய்யணுன்றதுக்காக ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். ஷார்ட்ஸில் ரொம்ப ஷார்ட்டாக தான் காட்டியிருப்பேன். ஸோ அதனால தான் ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நம்ம பாத்திரத்தில் நீங்கள் பட்டர் பேப்பர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அது இல்லைனாலும் எண்ணெய் தடவி விட்டு மேலே கோதுமை மாவை டஸ்ட் பண்ணி விட்டுட்டு அதுலேயே நம்ம மாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா ஹீட்டாக ஆக்கி வச்சுருக்கிற குக்கரில் இதை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சிடணும். வச்சுட்டு விசில், அதுக்கப்புறம் கேஸ்கட்டை எடுத்துகிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுங்க. சூப்பரான கேக் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.